வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. வீண் செலவு தவிர்க்கணும், நம்ம வந்து அதிகமாக பணம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இது எனக்கும் இருந்திருக்கு. நான் என்னென்னலாம் டிப்ஸு ஃபாலோ பண்ணுறனோ அதுதான் வந்து உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம். நான் செய்கிற இந்த ஃபைவ் டிப்ஸ் வந்து மணி சேவ் பண்ணுறதுக்காக உங்களுக்காகவும் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நம்மளுடைய டிப்பில் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்முடைய செலவுகளை எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நம்ம எழுதணும், அதுக்கான காரணங்களை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதம் முழுத என்னென்னலாம் செலவுகள் இருக்குது நம்ம ஒரு நோட் புக்கில் எழுதினே வரோம். இந்த செலவுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, இந்த செலவுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம இது மாதிரி எழுதுறதுனால இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து சேவிங் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ இந்த செலவு வந்து இங்கே குறைச்சாக்கா அதிகமாக சேவ் பண்ண முடியும். நம்ம கிராசரியில் இவ்வளோ வந்து மெயின்டைன் பண்ணலாம், இவ்வளோ எழுதி பார்க்கலாம், வெஜிடேபிளில் இவ்வளோ பண்ணலாம், நம்ம ஷாப்பிங்க்காக இவ்வளோ எழுதலாம். ஏன்னா நம்ம ஒரு பண்டிகை நாள் அப்படின்னா செலவு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு வருது. இவ்வளோக்குள்ளே செலவு செஞ்சால் நம்ம அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா எங்கே அப்படின்னா இந்த எழுதுறதுனால மட்டும்தான். நான் செய்கிற டிப்பில் ஃபஸ்ட்டு நான் பண்ணுறது அப்படின்னா என்னென்னலாம் செலவுகள் இருக்குது மாதம் முழுதுல வந்து முதல்ல வந்து நான் எழுதிடுவேன். நம்ம பணம் வந்து சேமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நமக்கான கோல் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா இந்த வருடம் இந்த மாதம் நான் வந்து என் கையில் ஒரு பெரிய அமௌண்ட் என் கையில் இருக்கணும் அப்படி நான் சேர்க்கணும் நான் முடிவு பண்ணால் மட்டும்தான் என்னுடைய செலவுகளை நான் குறைக்க முடியும். எதுவுமே கோல் இல்லாமல் நான் வந்து இது சம்பளம் வந்திருக்கு, இதெல்லாம் செலவு இருக்குது, நான் பாட்டுக்கு செலவு செஞ்சுனே போனேன்னா என் கையில் ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கவே இருக்காது. ஃபஸ்ட்டு அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு கோல் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் என் கையில் இவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்கணும், இல்லை இந்த வருஷம் நான் இந்த பொருளை நான் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செலவுகளை குறைச்சி சேமிக்க முடியும். மூணாவதாக வந்து மாதத்திற்குரிய செலவு வந்து பிரித்து எடுத்து வைப்பது அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதுக்கு மட்டும்தான் இவ்வளோ செலவு பண்ணுவேன், இதுக்கு மட்டும்தான் இவ்வளோ செலவு பண்ணுவேன் அப்படின்னு நாங்கள் பிரிக்கணும் அப்படின்னா எப்படி பிரிக்கிறது? இப்போ தான் நம்மளுக்கு எல்லாம் ஃபோன்லேயே வந்து நம்மளுடைய சம்பளத்தை போட்டுடுறாங்க. அப்போ அப்படி அப்படியே வந்து நம்ம எல்லா செலவுகள் வந்து அப்படி அப்படியே பண்ணினே வரோம். அப்போ சேவிங் அப்படின்றது இருக்கிறது இல்லை, செலவுன்றது அதிகமாகிடுது. உங்கள்கிட்ட வந்து நகை கடைகள்லாம் போகிறோம், இல்லை சின்ன சின்ன அந்த பாக்ஸுங்க, இல்லாட்டி வந்து பர்ஸு, எல்லா நகை கடையிலையும் பர்ஸு கொடுக்காத கடையே கிடையாது. அந்த மாதிரி பர்ஸுங்கெல்லாம் நிறைய வச்சுருப்பீங்க, வேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கிராசரிக்கு தனியாக ஒரு பர்ஸு, மில்க்குக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு பர்ஸு, கரண்ட்டு பில்லுக்குன்னு தனியாக ஒரு பர்ஸு, இந்த மாதிரி பிரித்து பிரித்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. நான் இதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன், நான் எப்படி எடுத்து வைக்கிறேன் அப்படின்றது வீடியோ போடுறேன். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்போ பாலுக்கு வந்து ஒரு ஒரு மாதம் கரெக்டாக இவ்வளோ தான் ஆகுதுன்னு அப்படின்னு ஆகாது. ஏன்னா ஒரு சில மாதம் வந்து பால் அதிகமாக செலவாகும், ஒரு சில மாதம் வந்து கம்மியாக இருக்கும். திடீர்னு ஊருக்கு போயிருப்போம், இல்லாட்டி வந்து நம்ம சத்து மாவு ரெசிபி வந்து நம்ம பண்ணிவிட்டு அது ஒரு நாள் இது ஒரு நாள் குடிக்கணும்னு சொல்லி நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பண்ண சொல்ல வந்து எனக்கு வந்து காசு மீதமாகும். அப்போ அந்த பர்ஸ்லேயே வந்து இந்த பாலுக்குன்னு செலவான காசு மீதம் அந்த பர்ஸ்லேயே இருக்கும். அதே மாதிரி கிராசரி வந்து மாதம் மாதம் கரெக்டாக இவ்வளோ தான் ஆகுது அப்படின்னு இல்லை. ஏன்னா ஒரு மாதம் வந்து நிறைய செலவு ஒரு அஞ்சாயிரம் ஆனாலும் இன்னொரு மாதம் வந்து நம்ம பயன்படுத்திய மீதம் இருக்கிற பொருட்கள் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அந்த அப்போ அந்த மாதம் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம இல்லாத பொருள் மட்டும் வாங்கியிருப்போம். அந்த மாதிரி இருக்கிறோம் இல்லைங்களா. அது மாதிரி தனித்தனியாக நீங்கள் பிரித்து எடுத்து வச்சிங்கன்னா அது மீதம் இருக்கிற காசை வந்து நீங்கள் அந்த சேவிங்காக எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ உங்கள் செலவுகளை நீங்கள் அதிகமாக செய்யறதுக்காக உங்களுக்கு அந்த வாய்ப்பு ஏற்படாது. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஃபோன்லேயே வந்து யூஸ் பண்ணுறதுனாலையும் வந்து செலவு அதிகமாகுது. அதுக்கான ஒரு பாயிண்ட்டும் சொல்கிறேன். முக்கியமாக என்ன அப்படின்னா, செலவு செய்வதற்கு முன்னே வந்து நம்ம இது தேவையா அப்படின்னு முடிவு பண்ணுறது. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நான் டிமார்ட்டுக்கு போனேன். அங்கே வந்து பார்த்த உடனே விலை கம்மியாக இருக்கே, விலை கம்மியாக இருக்கே, நம்ம க நம்ம வேறு கடையில் பார்த்தோம் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து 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 நம்ம ட்ரேயில் போடுறது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நான் பண்ணது அதுதான். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஏற்கனவே அந்த பொருள் இருக்குது என்கிட்ட, விலை கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கிறது. இதெல்லாம் வந்து தேவையில்லாதது, நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணுங்க. ஒவ்வொரு பொருள் வாங்க சொல்லும் இது நம்ம இது இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம நடத்த முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இல்லைங்க பரவாயில்ல, இதை வச்சு நான் வேறு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பாத்திரம் வாங்குறதா இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், எது இருந்தாலும் ஒரே ஒரு கேள்விங்க, இது தேவையா, இப்போ நம்மளுக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா செலவு என்பது அங்கே அதிகம் ஏற்படாது. நம்ம ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எக்ஸ்ட்ரா பொருட்களெல்லாம் பாருங்கள் வீட்டில் வந்து அடைத்து வச்சுருப்போம். அடைச்சி வச்சுருப்போம்னா இருக்கிற பொருளை இன்னொரு முறை வாங்குறது. என்கிட்ட வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு கடாய் இருக்குது, ஆனால் வந்து இது விலை கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி டிசைனில் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொன்று வாங்குறது. ஏற்கனவே எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, இது சின்னதாக இருக்குது, சரி இருக்கட்டும், இது காய்கள் வச்சுக்கிறதுக்காக வாங்கலாம், இது வந்து கிராசரி வைக்கிறதுக்காக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்குறது. இதை வந்து எக்ஸ் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா பொருட்கள் வந்து வீட்டில் அடைப்பது அப்படின்றது இதுதான். இல்லை ஏற்கனவே சின்னதாக இருக்குது, நிறைய பொருட்கள் வைக்க முடியல ஃப்ரிட்ஜு எங்கள் எங்கள் வீட்டில்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதை வந்து எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு பார்த்தா அவங்க நீங்கள் ரிப்பேரான ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க, நல்லா இருக்கிற ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. அப்போ நம்ம இருக்கிற வரைக்கும் அது ரிப்பேர் ஆகிடுச்சி, இது நமக்கு யூஸே இல்லைன்றப்ப தான் நம்ம மாற்றணும். இந்த டிப்பை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி பண்ணவங்க வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இருந்துச்சுங்க எனக்கு பத்தலைன்னு சொல்லிட்டு நான் வேறு வாங்கினேன், இப்போ வந்து இஎம்ஐ கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இந்த டிப்ஸை நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனில் வந்து நான் பார்த்த பொருட்கள் எல்லாம் வாங்குறது, ட்ரெஸ்ஸஸ் வாங்குறது, ஆஃபர் இருக்குன்னு வாங்குறது அதுவும் தவறு. அதுக்கப்புறம் நம்ம ஃபோனில் இருக்குங்க, கூகுள் பே, ஃபோன்பேலாம் இருக்குது இல்லைங்களா, இஷ்டத்துக்கும் நம்ம வந்து எங்கே போனாலும் அதை யூஸ் பண்ணுறது, அதை வந்து பண்ணாமல் இருக்கணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்கிட்ட இந்த ரெ ஒவ்வொருத்தர் ஃபோனில் வந்து ரெண்டு ஆப் மூணு ஆப் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு ஆப் சம்பளம் வந்தால் மட்டும்தான் ஒரு இந்த ஒரு ஆப்பு, மீதி வந்து செலவு செய்கிறதுக்காக கையில் நம்ம போய் மாதம் முதல்ல இந்த வ மாதத்துக்கு எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு எடுத்துன்னு வந்துட்டு அதை தான் வந்து அந்த அமௌண்ட்டை மட்டும் தான் செலவு செய்வேன், அதுக்கு மேலே செலவு செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், எ எங்கள் வீட்டில் நான் எந்த குழந்தைக்கும் கேக் வெட்டி பெருசாக செலிப்ரேஷன் பண்ணதெல்லாம் நான் கிடையவே கிடையாதுங்க. இதுதான் உண்மை. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, இந்த பர்த்டே பார்ட்டிக்கு எனக்கு இந்த மாதம் வந்து ஐந்தாயிரம் செலவாகுதுன்னா அந்த ஐந்தாயிரத்துக்கு வந்து என்னால் என்ன கோல்டு என் குழந்தைக்காக வாங்கி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பேனே தவிர நான் வந்து பர்த்டே பார்ட்டி நான் செலிப்ரேஷன் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறமா வந்து நியூ ட்ரெஸ் வந்து அதிகமாக வாங்குறது அந்த மாதிரி செய்ய மாட்டேன். வருஷத்துக்கு மூணு பண்டிகை கிராண்டாக நாங்கள் எது பண்ணுறோமோ அதுக்காக மட்டும்தான் ட்ரெஸ் வாங்குமே தவிர மற்றபடி வாங்குறது இல்லை, கிடையாது. என்னுடைய செலவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்க்காக வந்து அதிகமாக பணம் வந்து செலவாயிருக்காது. நமக்கு தேவை ஒரு வெளியே போனால் நல்லா கிராண்டாக ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு குழந்தைங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி மட்டும்தான் இருக்கும். இருந்த எல்லா பண்டிகைக்குமே வந்து ட்ரெஸ் வாங்குறது அப்படின்றது நான் கிடையாது. ஏன்னா பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு கிராமாக சேர்த்து வைக்கணுன்றது ஓ கட்டாயமாக நகை போடுறது கட்டாயமாக ஒன்றும் இந்த இந்த காலத்தில் அப்படிலாம் கேட்குறீங்க. நம்ம குழந்தைங்க சேஃப்டிக்காக அவங்க நாளைக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக கூட நகை சேமிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி தான் வந்து குழந்தைங்களுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்படியெல்லாம் சேமித்த காசை வந்து ஒரு மணி சீட்டு கட்டுறதோ இல்லை கோல்டு வாங்குறதோ சில்வர் வாங்குறதோ இல்லை அந்த சில்லற காசெல்லாம் சேமித்து நான் உண்டியலில் சேமித்து அது ஒரு அமௌண்ட்டாக சேர்த்து மணி சீட்டு கட்டுறேன்றதோ, இந்த உண்டியலில் வந்து மாதம் என்னால் எவ்வளோ சேமிக்க முடியும் சேமித்து கோல்டுக்காக சில்வருக்காக ஆயிரம் இரண்டாயிரம் கட்டுறதோ இதை பற்றி தான் வந்து நான் யோசனை செய்வேனே தவிர மற்றபடி வந்து இந்த ஆடம்பரமாக வந்து வாங்குறது அப்படின்றது கிடையாது. இதை இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.